நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது NEWSNOW TAMIL.
அதாவது குழந்தைங்க கூட புரிகிற அளவுக்கு பேசுகிறாங்க. ஸோ எனக்கு வந்து இந்த கார்லாம் நான் எப்படி வாங்குவேன்னு சொல்லிட்டு வீட்டில் எதுவும் சொல்லுவாங்க, கார் வாங்குறேன்னா டெஸ்ட் ட்ரைவ் வரும், ஓட்டி பார்த்து ரொம்ப நல்லா இருக்கு வாங்கிட்டுன்னா எனக்கு மெயினாக மைண்டில் போகிறது அந்த இஎம்ஐ தான். எனக்கு மட்டும் எல்லாருக்கும். அதில் என்ன நான் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா டு பி ஃப்ராங்க், நான் வந்து BMW தான் வாங்கணும்னு நினச்சேன். எதுக்கு நினச்சேன்னா உங்களுக்கு தெரியும் எங்களுடைய லக்ஸரி அப்படி இப்படின்னு ஒரு பயங்கர BMW போகிறாப்பா இதுதான். நான் அதுக்கப்புறம் வந்து சில இதெல்லாம் யோசிச்சு யோசிச்சு பார்த்துக்கிட்டே இருந்தேன். நான் பிஎம்டபிள்யூட இன்னொரு ஸ்டாண்டர்ட் இதை விட ஒரு புதுசாக எதாவது இருந்தால் நல்லா இருக்குமே. அப்போ தான் அந்த வண்டியை கொண்டு வந்து டெஸ்ட் ட்ரைவ் காமிச்சாங்க. நான் ஃபஸ்ட்டு வந்து இது நம்ம மகேந்திரா நம்பவே இல்லை, சொல்லவே இல்லை. அவங்க வீட்டில் வந்து பிரதர் ஓட்டி பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கு. என்ன மகேந்திராவில் இவ்வளோ அழகாக பண்ணியிருக்கேன். அதுக்கு ஒரு சார் சொன்ன ஃபீச்சர்ஸ்லாம் பார்த்தாங்க, outstanding. You give a big hand for this car. அவர் பேசும்போது தான் தெரிஞ்ச அதில் எவ்வளவு உழைப்பு இருந்தது, எவ்வளோ அருமையான உழைப்புங்க. இவ்வளோ பேர் சேர்ந்து ஒரு ஹை எண்டு காரை போய் ஒரு பெரிய ஹை எண்டு கார் வாங்கணும்னா அதில் எவ்வளோ கஷ்டம். எல்லாருமே ஹை எண்டு கார்னால் வாங்குறது ரொம்ப யோசிப்பாங்க. அது மெட்ராஸ் சிட்டியில் ஓட்டுறதுன்னா ரொம்ப பிரச்சனை அப்படின்னு இவங்கெல்லாம் யோசித்து என்ன அழகாக ரிசர்ச் பண்ணி இந்த அமௌண்ட்டில் இப்படி கொண்டு வரணும்னு திங்க் பண்ணி பண்ணியிருக்காங்க. அதான் அந்த அருமையான ஒரு எக்ஸாம்பிள் சொன்னார், அந்த பீஸ் தேனியை பற்றி ஒரு அருமையான அவர் அதுக்கு ஒரு கரவோஸ் ஃபென்டாஸ்டிக். நீங்களாம் வந்து எனக்கு என்ன தோணுதுன்னா, மகேந்திரா நீங்களாம் சேர்ந்து வந்து சினிமா கூட வரலாம். இது மாதிரி ஒன்று கண்டுபிடிச்ச மாதிரி ஒரு படம் கூட நீங்கள் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக மக்களுக்கு பிடிக்கும். ஏன்னா இவ்வளோ பேர் இங்கே வந்திருக்காங்கன்னா அது பிடிச்சி வந்திருக்காங்க. எல்லாருக்குமே வந்து ரொம்ப பிடிச்சமான விஷயம். இவ்வளவு சிம்பிளாக இவ்வளோ அழகான ஒரு காரை பற்றி நீங்களும் சொன்னீங்க. கண்டிப்பாக இது வந்து மிகப்பெரிய வெற்றி அடையும். ஏன்னா நான் யூஸ் பண்ணுற கார் என்ன தெரியுங்களா? மகேந்திரா XUV 500. அதில் நான் வந்து ஷூட்டிங் நான் வந்து எல்லா ஷூட்டிங் இந்த அதில் என்ன அதில் உட்காந்தா எனக்கு ஒரு கம்ஃபர்டபுள். சன் வந்து அங்கங்கே போஸ்டிங் இருந்தார். அப்போ போகும்போது ஃப்ளைட்லாம் புக் பண்ணோம், திடீர் லேட்டஸ்ட் திரு வண்டி தூக்கும் இந்த மகேந்திரா தான் போவோம். வீட்டில் 2-3 கார் தான். அது என்னமோ எனக்கும் மகேந்திராவுக்கும் ஒரு பெரிய ஒரு தொடர்பு நம்ம இருக்கிற வரைக்கும். ஸோ எக்ஸலண்ட், பெரிய சக்ஸஸ் ஆகும். எல்லாம் இங்கே வந்திருக்கவங்க எல்லாமே இது வந்து நம்ம போய் வெளியே போய் இதை பற்றி பேசணும். கண்டிப்பாக நான் நிறைய don't worry sir, cinema இண்டஸ்ட்ரியில் எல்லாருக்கிட்டையும் சொல்கிறேன். கண்டிப்பாக எங்கள் இண்டஸ்ட்ரியில் வந்து நிறைய பேர் இதை வாங்குவாங்க. உலக அதாவது இந்தியா ஃபுல்லாகவே வந்து இதுக்கு ஒரு பெரிய டிமாண்ட் இருக்குது sir. I wish you good luck.
Good evening, ladies and gentlemen. I'm not keeping that well, so pardon me for not having clarity in my voice today. இன்னைக்கு இங்க இருக்கிற எத்தனை பேருக்கு மிஸ்டர் வேலுசாமி பற்றி தெரியுமோ தெரியாதுன்னு தெரியல. He's a legend and we all should be very, very proud that he is amongst us today. அவர் ரொம்ப தன்னடக்கமாக அவருக்கும் அவரோட டீமுக்கும் கிரெடிட் கொடுத்தாரு. But I have read about him, I've heard about you, and to meet you in person, sir, has been a very, very special honor for me today. Now, last year வரைக்கும் I had a Jaguar. When I sold it, I said the next one I would go only for an electric. And I had made up my mind. And when Mr. Chandru told me, come over this evening and have a look at the cars, I was more than actually anxious to see the cars. So maybe on the 14th, if the system doesn't crash, I'll also be one of the persons booking a car on that day. Thank you so much for inviting me this evening, and sir, all the very best for both your vehicles, sir. And a pleasure meeting you again. Thank you and congratulations, Mahindra.
9e வந்து நம்ம இன்னைக்கு ரிவீல் பண்ணியிருக்கோம். மூணு டீலர்ஷிப்ல இருந்து வந்திருக்கோம். இங்க இருக்கிற கஸ்டமர்ஸ்லாம் பார்த்துருக்கீங்க. இவங்க ஏற்கனவே வந்து ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துருக்காங்க. பிப்ரவரி 14th இருந்து டெஸ்ட் டிரைவ் ஆரம்பிக்குது. நாளைக்கு கூட நீங்க பிப்ரவரி 14th இருந்து புக்கிங், டெஸ்ட் டிரைவ் வந்து ஏற்கனவே மத்தியானம் 12 மணிக்கு புக்கிங் இருக்கு. கஸ்டமர்ஸ்லாம் வந்து ரிக்வஸ்ட் பண்றாங்கன்னா அதுக்கு பண்ணிடுங்க. இந்த வண்டி வந்து 500 கிலோமீட்டர்ஸ் ரேஞ்ச் சிட்டியில் தரும். ஹைவேல வந்து 430 கிலோமீட்டர்ஸ் ரேஞ்ச் தரும் வித் 79 battery charge. இதுல வந்து மூணு ஸ்க்ரீன் இருக்கு 9eல, ரெண்டு ஸ்க்ரீன் இருக்கு BE6ல. இது வந்து நல்ல டெக்னாலஜிஸ் நிறைய இருக்கு. இதுல ஆடாஸ் பேக்கேஜ்னு ஒன்று இருக்கு. ஆடாஸ்ல வந்து அஞ்சு ரேடார் இருக்கு, ஒரு கேமரா இருக்கு. நம்ம XEV 700 வந்து ஒரு ரேடாரும் ஒரு கேமரா இருக்கு. இது வந்து ரொம்ப ஹைலி அட்வான்ஸ், ரொம்ப அக்யூரேட்டு. இது வந்து கவுலாம் ரோட்ல இருந்ததுன்னா கவு ஆட்டோமேட்டிக்கா டிடெக்ட் பண்ணி ஸ்டாப் பண்ணிடும். லேன் வந்து நீங்க அடுத்த லேனுக்கு மாறணும் அப்படின்னா நீங்க டர்ன் இண்டிகேட்டர் போட்டுட்டு அடுத்த லேனுக்கு போறது ஆட்டோமேட்டிக்கா எடுத்துட்டு போயிடும். அந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்கு. அதே மாதிரி ஆட்டோமேட்டிக் பார்க்கிங் இருக்கு. ஆட்டோ பார்க் APA technology அப்படின்னு இருக்கு. ஒரு நாலு கார் பார்க் பண்ணியிருக்கு. ஒரு இடத்துல வந்து பார்க்கிங் சார்ஜ் ஃப்ரீயா இருக்கு அப்படின்னா அந்த லேன்ல நீங்க டிராவல் பண்ணாவே இதுல வந்து 12 அல்ட்ராசோனிக் சென்சார்ஸ் இருக்கு. அது வந்து உடனே அந்த ஸ்லாட்டை வந்து கரெக்டா அக்யூரேட்டா மெஷர் பண்ணிட்டு கேமரா மூலம் உங்களை வந்து நீங்க ஆட்டோ பார்க் அசிஸ்ட்ங்கிற அந்த ஆப்பை ஓப்பன் பண்ணீங்கன்னா அது காட்டும். அதுல கன்ஃபார்ம் அப்படின்னா கன்ஃபார்ம் கொடுத்தீங்கன்னா அது போய் அதை பார்க் பண்ணிடும். நீங்க உள்ள இருந்து பார்க் பண்ணாலும் சரி, நீங்க வெளியில வந்து கீ வச்சுட்டு பார்க் பண்ணாலும் பார்க் பண்ணிடும். அந்த மாதிரி டெக்னாலஜி இருக்கு. 16 ஸ்பீக்கர் வந்து ஹார்மான் கார்டன் அதான் பெஸ்ட் ஸ்பீக்கர். இது இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம், ஆடியோ சிஸ்டம். அதுல வந்து டால்பி வந்து எக்ஸ்ட்ராவா நம்ம கொடுத்துருக்கோம். இந்த வெஹிக்கிள் செக்மெண்ட்ல டால்பி வந்து இன்ட்ரடியூஸ் பண்றது இதுதான் முதல் தடவை அந்த டால்பி சிஸ்டம் இருக்கு. அப்புறம் வந்து உள்ள வந்து கேமரா இருக்கு. அதுல வந்து இன்ஃப்ராரெட், விஷுவல் கேமரா, ரெண்டு கேமராவும் இருக்கு. உள்ள லைட் இருக்கோ இல்லையோ அது வந்து உங்க கண்ணை வந்து பார்த்துக்கிட்டே வரும். நீங்க வந்து டிஸ்ட்ராக்ட் ஆகி போன்ல பேசினாவோ அது வந்து ஸ்டீரிங்கை வந்து ஷேக் பண்ணிட்டே இருக்கும். அந்த மாதிரி டெக்னாலஜி இருக்கு. சேஃப்டியில வந்து நமக்கு 5 ஸ்டார் வாங்கி கொடுத்துருக்கு பிஎன்கேப்ல ரெண்டு காரும். பேட்டரி வந்து லைஃப் டைம் பேட்டரி நம்ம கொடுத்துருக்கோம். 160 கிலோவாட் சார்ஜர்ல நீங்க பண்ணீங்கன்னா 90 மினிட்ஸ், 19 மினிட்ஸ்ல 20%ல இருந்து 80% சார்ஜ் பண்ணும். ஸோ ரேஞ்ச் ஆங்ஸைட்டி இருக்காது. 500 kilometres charging time anxiety இருக்காது. பேட்டரி லைஃப் டைம் வாரண்டி எல்லாமே கொடுத்தாச்சு. அப்புறம் என்ன டெக்னாலஜி கிரவுண்ட் கிளியரன்ஸ் வந்து 220 மில்லிமீட்டர் கிரவுண்ட் கிளியரன்ஸ் இருக்கு.
ரெஸ்பான்ஸ்.
ஸ்டாண்டர்டா சரி, மிகப்பெரிய ஸ்பீட் பிரேக்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 170 மில்லிமீட்டர் இருக்கும். அதில் வந்து ஒரு கிட்டத்தட்ட 50 மில்லிமீட்டர். பேட்டரிக்குள்ள ஒரு 15 மில்லிமீட்டர் எம்டி ஸ்பேஸ் வச்சிருக்கோம். ஸோ அதனால அப்புறம் 18 மணி நேரம் நீங்க தண்ணியில வச்சிருக்கலாம். டயர் முழுகிற அளவுக்கு நீங்க தண்ணியில வச்சிருந்தாலும் பேட்டரி ஒன்றும் ஆகாது. அழகா நீங்க வந்து உள்ள வந்து ஓப்பன் பண்ணி உள்ள வந்து நீங்க ட்ரை பண்ணிட்டு போகலாம். பேட்டரி வந்து கம்ப்ளீட்லி சீல்டு. ஸோ ஆக்சிடென்ட் ஆனால் கூட பேட்டரி வந்து ஆட்டோமேட்டிக்காக சர்வீஸ் மூலமாக டிஸ்கனெக்ட் ஆகும். ஹை வோல்டேஜ் வந்து ஒரு கான்டாக்ட் ஓப்பன் பண்ணிடும். உங்களுக்கு ஒன்றும் பண்ணாது. ரொம்ப சேஃபான வண்டி. சைடில் வந்து ஹை ஸ்ட்ரென்த் ஸ்டீலில் போட்டு பேட்டரி வந்து ப்ரொடெக்ட் பண்ணியிருக்கு. ஃப்ரண்ட் ரியர் எல்லாமே ப்ரொடெக்ட் பண்ணியிருக்கு. அப்புறம் ட்ரங்க் வால்யூம் ரொம்ப அதிகமாக இருக்கும். முன்னாடியும் வந்து ட்ரங்க் வால்யூம் இருக்கு. அதுலேயும் வந்து காய்கறி எல்லாமே வச்சுக்கலாம். பின்னாடி ரொம்ப படுத்து தூக்கிட்டு போகலாம்.
மக்கள் மத்தியில இந்த காருக்கான வரவேற்பு எப்படி இருக்கு?
நல்லா இருக்குன்னு நம்புறோம். 14ஆம் தேதி புக்கிங் வந்து சொல்றேன்.
Pricing point.
Pricing point எல்லாமே கொடுத்துருக்கு. நிறைய நல்ல பிரைசிங் பாயிண்ட் எல்லாமே சொல்றேன். இந்த டெக்னாலஜிக்கு நல்ல பிரைசிங் பாயிண்ட் மக்கள் 14ஆம் தேதி புக்கிங் வர்றப்ப நம்ம சொல்றோம்.